அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, டேஸ் தெரியாதவன் என்றால் அப்பாவி என்று பொருள். சூதுவாது தெரியாதவன். சூதுவாது சூதுவாது தெரியாதவன் என்றால் அப்பாவி. மேலிருந்து கீழ். ஒன்று, டேஸ் நடந்து கொள் என்றால் நெளிவு சுழிவுடன் நடந்து கொள் என்று பொருள். சூதனமாக. சூதனமாக. இரண்டு, மேலிருந்து கீழ். இளமை வாலிபம். வா லி ப இம் வாலிபம். ஆறு, இடமிருந்து வலம். ஒரு காய்கறியின் பெயரில் தொடங்கும் இந்த சொல்லை ஆங்கிலேயர்களை குறிக்க பயன்படுத்தியதுண்டு. பரங்கிக்காய். பரங்கியர். ப ர இங் இர் பரங்கியர். எட்டு, இடமிருந்து வலம். பால்கனி என்பதற்கான இலக்கிய தமிழ்ச்சொல் மாடம். மா இருக்கு, இம் இருக்கு, நடுவில் டா மட்டும்தான் போடணும். மாடம். மூன்று, இடமிருந்து வலம். சேவிங் என்பது டை சேவிங் என்பது டேஸ் செய்தல் என்றும் கூறப்படுவதுண்டு. சவரம். ச வ ர இம் சவரம் செய்கிறதாக சொல்கிறாங்க. நான்கு, மேலிருந்து கீழ். அமாவாசை முதல் பௌர்ணமி வரை. அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறை. வ ல இர் பிறை. ஐந்து, மேலிருந்து கீழ். பிச்சை டேஸ் கற்கை நன்றே. பிச்சை புகினும் கற்கை நன்றே. புகினும் பு ஹி நூயும் புகினும். பத்து, இடமிருந்து வலம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு முந்தியது பூசம். பூ ச இம் பூசம். பத்து, மேலிருந்து கீழ். டேஸ் மணி கட்டுவது யார்? பூனைக்கு மணி கட்டுவது யார்? பூனை. பூ நை இக்கு பூனைக்கு. பதினைந்து. இடமிருந்து வலம். வாழை டேஸ் தள்ளும். வாழை குலை தள்ளும். கு லை தான் போடணும், குலை தள்ளும். பதினொன்று. இடமிருந்து வலம். தாய். தாய்னா அன்னை. அ இன் நை அன்னை. ஒன்று. பதினொன்று. மேலிருந்து கீழ். டேஸ் பூத்தது போல் என்றால் அபூர்வமாக என்று பொருள். அத்தி பூத்தது போல். அ இத்தி அத்தி. பதினான்கு. இடமிருந்து வலம். வயிற்றுப்போக்கு. வயிற்றுப்போக்கு பேதி. பே தி பேதி. இடமிருந்து வலம். பத்தொம்போது. நிறைகள் எதிர்ச்சொல். நிறைகளுக்கு எதிர்ச்சொல் குறைகள். கு ரை கையில் குறைகள். பதினான்கு. மேலிருந்து கீழ். அசட்டு முட்டாள் பேச்சு வழக்கில். சரியான அசடு. பேக்கு. பே இக்கு மட்டும்தான் போடணும், கு இருக்கு பேக்கு. பதினாறு. மேலிருந்து கீழ். நட்பு என்பதை டேஸ் வாசம் எனலாம். நட்பு சகவாசம். ச மட்டும்தான் போடணும், க இருக்கு சகவாசம். ஒன்பது. இடமிருந்து வலம். பெத்த மனம் டேஸ் பிள்ளை மனம் கல்லு. பெத்த மனம் பித்து. பி இத்து பித்து. ஏழு. மேலிருந்து கீழ். முத்துக்கள் நிறைந்த கனி மாதுளங்கனி. மாதுளங்கனி. மாதுளம் பழம்னு வருது. மா து லயும் பழையும் மாதுளம் பழம். பதிமூன்று. இடமிருந்து வலம். பேரின்ப எதிர்ச்சொல். பேரின்பக்கு எதிர்ச்சொல் சிற்றின்ப. சி இ இன்ப சிற்றின்ப. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். கழுதைக்கு தெரியுமா டேஸ் வாசனை? எப்படி தெரியும் கழுதைக்கு? கற்பூர வாசனை. க இர் பூர கற்பூர வாசனை. பதினேழு. மேலிருந்து கீழ். தமிழகத்தில் உள்ள பிரபல பள்ளி கொண்ட பெருமாள் ஆலயம் அமைந்த ஊர். தமிழகத்தில் உள்ள பிரபல பள்ளி கொண்ட பெருமாள் ஆலயம் ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீ ர இங்கயும் ஸ்ரீரங்கம். பதினேழு மேலிருந்து கீழ். காஷ்மீரின் தலைநகர் டாஸ்கர். ஸ்ரீநகர். ஸ்ரீக்கு நான் க மட்டும்தான் போடணும். ஸ்ரீநகர் ஸ்ரீநகர். பதினெட்டு மேலிருந்து கீழ். அந்த நிகழ்ச்சி அவன் வாழ்க்கையின் முக்கியமான ஒரு மைல் டேஷ். மைல் கல். காயிற்கு இல்லு தான் போடணும். மைல்கல். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். இப்போ தான் எழுதணும் மைல்கல். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.